இன்று இலங்கையின் 77வது சுதந்திர தினம். 1948ஆம் ஆண்டு இந்த நாளில் இலங்கை திருநாடு ஆங்கிலேய காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு முழுமையான அரசியல் சுதந்திரத்தை பெற்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள் ஒவ்வொரு இலங்கையர்களுக்கும் முக்கியமானது. இலங்கையை 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர்களும், 1658ஆம் ஆண்டு ஒல்லாந்தர்களும், 1796ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களும் கைப்பற்றி 1947ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தனர். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பண்டாரநாயக்க, DS Senanayake உள்ளிட்ட பல தலைவர்கள் இலங்கையின் விடுதலைக்காக குரல் எழுப்பினர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு 1948 பிப்ரவரி 4ஆம் திகதி இலங்கை பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுயாட்சி பெற்றது. அந்நாளில் பிரதமராக DS Senanayake பதவியேற்று நாடு தனது புதிய அதிகாரப்பூர்வமான பாதையை தொடங்கியது. இருப்பினும் பூரண குடியரசு என்ற அந்தஸ்து 1972ஆம் ஆண்டு கிடைத்தது. இந்நிலையில் இன்றைய தினம் இலங்கை முழுவதிலும் தேசிய கொடி ஏற்றி சுதந்திர தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. குறிப்பாக அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், பொதுமக்கள் அனைவரும் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றனர். இதேவேளை கொழும்பு மற்றும் முக்கிய நகரங்களில் சிறப்பு அணிவகுப்புகளும் விழாக்களும் நடைபெறுகின்றன. இலங்கை திருநாட்டின் சிறப்பு என்னவென்றால் பல மக்கள், இனங்களும் கலாச்சாரங்களும் ஒன்றிணைந்து வாழும் ஒற்றுமை நாடாக இருப்பதே. விடுதலை என்பது வெறும் ஒரு நாள் கொண்டாட்டமல்ல, அது ஒவ்வொரு இலங்கையர்களும் உணர வேண்டிய கடமை. ஒற்றுமையோடு அமைதியோடு நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இம்முறை சுதந்திர தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளென்றும் சுதந்திர கனவை ஒன்றாக காண வேண்டும், ஒன்றாக நனவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் வளமான ஒரு எதிர்கால அரசையும் நவீன இலங்கை தேசத்தையும் கனவு கண்டு கொண்டிருக்கும் நேரத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என ஜனாதிபதி தெரிவித்தார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று இடம்பெற்ற 77வது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாளை சாத்தியமாக்க ஆன்மீக தியாகங்களை செய்த அனைத்து துணிச்சலான மக்களுக்கும் இன்று அஞ்சலி செலுத்தும் நாள். மேலும் 1948க்கு பிறகு பிற துணிச்சலான மக்கள் நமது சுதந்திரத்திற்காக அணிவகுத்து சென்றனர். நமது 77வது சுதந்திர தினம். இந்த தருணத்திற்கு நாம் நீண்ட தூரம் வந்துவிட்டோம். நமது சுதந்திரத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான துணிச்சலான ஆண்கள் மற்றும் பெண்களின் ரத்தம், கண்ணீர் மற்றும் வியர்வையால் நாம் இவ்வளவு தூரம் வந்துள்ளோம். அவர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இந்த நாட்டில் நவீன குடிமக்களாக பெருமையுடன் வாழ தேவையான சுதந்திரத்தை உருவாக்க, நமது பொருளாதார சுதந்திரத்திற்காக, நமது சமூக மற்றும் கலாச்சார சுதந்திரத்திற்காக நாம் ஒன்றாக ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அரசியல் பிரதிநிதிகள் மத்தியில் மட்டுமல்ல, நிறுவன தலைவர்கள் மற்றும் ஊழியர்களிடையேயும், அரசு ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில், இன, மத, மக்கள் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் வேரூன்றி இருக்கும் சாதி வேறுபாடுகளை நாம் இந்த சமூகத்திலிருந்து சுத்தப்படுத்த வேண்டும். நாட்டிற்கான பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக அடைவதற்கான பிரச்சாரத்தில் நீங்களும் நானும் ஒரே போர்க்களத்தில் போராளிகள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தாய் நாட்டிற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தொடர்ந்து நடத்த வேண்டிய சுதந்திர போராட்டம் நம் அனைவருக்கும் உள்ளது. நமது தேசத்திற்காக உணவு உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் மீனவர்களாக இந்த பணியில் உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு. ஆசிரியர்களாக நமது தேசத்திற்கான அறிவை உருவாக்கும் அறிவை கொண்டு எதிர்கால சந்ததியினரை வளர்ப்பதில் உங்களுக்கு ஒரு பங்கு உள்ளது. நமது நாட்டின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சுகாதார நிபுணர்களாக உங்களுக்கு ஒரு பங்கு உள்ளது. போலீஸ் மற்றும் பாதுகாப்பு படையினராக எங்கள் குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. உங்கள் அனைவருக்கும் ஒரு தனித்துவமான பங்கு உண்டு. உலக பொருளாதார அமைப்பில் பலவீனமானவராக, ஒவ்வொரு அசைவிலும் நசுக்கப்படும் ஒரு நபராக இருப்பதற்கு பதிலாக பொருளாதார சுதந்திரத்தை அடைய நாம் அனைவரும் இந்த தாய் நாட்டிற்கு நம்மை அர்ப்பணிக்க ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். பொருளாதார சுதந்திரத்திற்கான நமது போராட்டத்தில் நமது சமூக மற்றும் கலாச்சார சுதந்திரத்தை பற்றி இரண்டாவது சிந்தனை கொடுக்க நாம் தயாராக இல்லை. நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கும் நாடு வரலாற்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாடு அல்ல, மாறாக நீங்கள் வாழ விரும்பும் குடிமை பெருமையை மதிக்கும் வளர்ந்த கலாச்சார நாடு. மனித நாகரிகம் இதுவரை அடைந்துள்ள அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் அறிவுசார் சாதனைகளை அனுபவிக்கும் இலங்கையர்களின் உரிமையை உறுதிப்படுத்திய நாடு இது என்பதை நான் உங்கள் முன் உறுதியாக கூறுகிறேன். ஏனெனில் வரலாறு வழங்கிய இந்த மகத்தான வாய்ப்பை நாம் தவறவிடுவதற்கு எந்த சட்டபூர்வமான உரிமையும் இல்லை. மேலும் இந்த சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், அந்த கனவை ஒன்றாக நனவாக்குவோம். நீங்களும் நானும் நாம் அனைவரும் ஒன்றாக இந்த பயணத்தில் இருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பயணம் நமது தாய்நாடான இலங்கையை நவீன அரசியல் உலகில் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தின் அழியாத எடுத்துக்காட்டாக மாற்றும். நாம் நிச்சயமாக உலகின் பணக்கார நாடாக மாற முடியாது. ஆனால் நாம் முயற்சித்தால் உலகின் பணக்கார தேசிய உணர்வை தழுவி சமத்துவம் மற்றும் சுதந்திரம் கொண்ட ஒரு மாநிலமாக மாற்ற முடியும். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டினுடைய சுதந்திர தின விழா செய்தியில் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
නමුත් අප උත්සාහ කළොත් අපට මේ ලෝකේ පොහොසත්ම ජාතික ආත්මය දරාගත් සමානාත්මතාවය සහ නිදහසේ ආදර්ශය රාජ්‍ය බවට පත්විය හැකියි. බොහොම ස්තුතියි.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.